ஐயா உண்டு. நம்ம குல சாமியம்மா நல்ல குருநாதனம்மா நாடறிஞ்ச தெய்வமம்மா நாரண வைகுண்டரம்மா. நம்ம குல சாமியம்மா நல்ல குருநாதனம்மா நாடறிஞ்ச தெய்வமம்மா நாரண வைகுண்டரம்மா. அருள் தருவார் நம்ம சுவாமியம்மா அடிபணிவோமுடன் வாருங்கம்மா. அருள் தருவார் நம்ம சாமியம்மா அடிபணிவோமுடன் வாருங்கம்மா. அகில திரட்டினை தந்தாரம்மா அவர்தான் வைகுண்ட சுவாமி அம்மா. அவர்தான் வைகுண்ட சுவாமி அம்மா. அடிபணிந்தோமுடன் வாருங்கம்மா. நம்ம குல சாமியம்மா நல்ல குருநாதனம்மா நாடறிஞ்ச தெய்வமம்மா நாரண வைகுண்டரம்மா. கந்தவடி வேலவனாய் கங்கையணி ஈஸ்வரனாய் சிங்கமுக நாயகனாய் வந்தாரையா. கந்தவடி வேலவனாய் கங்கையணி ஈஸ்வரனாய் சிங்கமுக நாயகனாய் வந்தாரையா. சங்குமணி ஓசையிலே சங்கடங்கள் ஓடிடவே தந்தபதி பூமியிலே தந்தாரம்மா. அருள் தருவார் நம்ம சுவாமி அம்மா அனுதினம் அவர் புகழ் பாடுங்கம்மா. அருள் தருவார் நம்ம சுவாமி அம்மா அருள் தினம் அவர் புகழை பாடுங்கம்மா. நம்ம குல சாமியம்மா நல்ல குருநாதனம்மா நாடறிஞ்ச தெய்வம் அம்மா நாரண வைகுண்டரம்மா. தெச்சணத்து பூமியிலே தேரோட்டமாம் தெருவங்கும் ஊர்கோல பெருங்கூட்டமாம். தெச்சணத்து பூமியிலே தேரோட்டமாம் தெருவங்கும் ஊர்கோல பெருங்கூட்டமாம். தங்கமுடி சூடி ஐயா வாராரம்மா சங்கடங்கள் போக்கிடுவார் வாருங்கம்மா. முட்டபதி தெய்வமம்மா மூன்று தவ ஜோதியம்மா கெட்டு கலி வேறருக்கும் கீர்த்தியுள்ள சாமியம்மா பட்டமரம் பால் சுரக்க வைத்தாரம்மா. அருள் தருவார் நம்ம சுவாமியம்மா அடிபணிவோமுடன் வாருங்கம்மா. கலியுகம் அளித்திட வந்தாரம்மா கருணையில் கலியினை வென்றாரம்மா. காரண வைகுண்ட சுவாமி அம்மா காத்திடுவார் என்றும் நம்மை அம்மா. பதியினில் அமர்ந்திடும் சுவாமி அம்மா பரிவுடன் காத்திடும் தெய்வமம்மா. நம்ம குல சாமி அம்மா நல்ல குருநாதனம்மா நாடறிஞ்ச தெய்வமம்மா நாரண வைகுண்டரம்மா.
மந்தரமும் வாரணமும் வென்றாரம்மா, மாயவினை பேய்களையே கொன்றாரம்மா. மந்தரமும் வாரமும் கொன்றாரம்மா, மாயவினை பேய்களையே கொன்றாரம்மா. சந்திரனும் சூரியனும் அவர்தானம்மா, சிவசக்தி எனும் வாழ்வை அவர் தந்தாரம்மா. வருவாய் பதிஐந்து தருவாய் திருநாமம் மறவாய் வைகுண்டம் மனதால் தினம் வேண்டும். அன்பால் அணைத்திடுவார் என்றும் அருளால் காத்திடுவார். வாழ வைப்பார் நம்மளையா, நல்ல வரம் கொடுத்து வாழ வைப்பார் நம்மளையா. அன்பால் அணைத்திடுவார் என்றும் அருளால் காத்திடுவார். வாழ வைப்பார் நம்மளையா, நல்ல வரம் கொடுத்து வாழ வைப்பார் நம்மளையா. நம்ம குல சாமியம்மா நல்ல குருநாதனம்மா, நாடறிஞ்ச தெய்வம் அம்மா நாரண வைகுண்டரம்மா. அருள் தருவார் நம்ம சுவாமி அம்மா, அடிபணிவோமுடன் வாருங்கம்மா. அகில திரட்டினை தந்தாரம்மா, அவர்தான் வைகுண்ட சுவாமி அம்மா. அவர்தான் வைகுண்ட சுவாமி அம்மா, அவர்தான் வைகுண்ட சுவாமி அம்மா. ஐயா உண்டு.